ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ உயிருக்கு உயிராக நேசித்து நம்பிய உறவு உனக்கு என்ன செய்தது என்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? இதை முழுமையாகவும் பொறுமையாகவும் கேள் செல்வமே. உனக்கு எல்லா சூழ்நிலைகளையும் உன் அப்பா நான் மட்டுமே துணை நிற்கின்றேன் என்பதை மட்டும் எப்பொழுதும் மறந்துவிடாதே. உனக்காகவே எப்பொழுதும் இருப்பேன் என்று உனக்கே நன்றாக தெரியும். ஆனால் நீ நம்பிய உறவும் உன்னுடன் இறுதி வரை இருக்குமா என்று நீ நினைப்பது எப்படி சாத்தியமாகும் தங்கமே? உன்னை இழக்கவே சில உறவுகள் தயாராகிவிட்டன. பின்பும் அவர்களின் நினைவை இழக்க நீ ஏன் தயங்குகின்றாய் என்பதுதான் எனக்கு புரியவில்லை. இதனால் உன் மீது எனக்கும் கொஞ்சம் கோபம் இருக்கத்தான் செய்கின்றது. எனக்கு நீ முக்கியம், அதை நீ மறந்து விடாதே. உன்னை நான் முக்கியமாக நினைக்கின்றேன். ஆனால் நீயோ மற்றவர்களின் அன்பிற்காக அடிமையாகி இருக்கின்றாய். ஆனால் அவர்களின் அன்பு அப்படி அல்ல. காரியமாகும் வரை உன்னோடு இருக்கின்றார்கள். உன்மேல் அன்பாக இருப்பது போல் நடிக்கின்றார்கள். இது எதுவுமே புரியாமல் அவர்களை நீ என் உயிர், அவர்கள் இல்லாமல் என் வாழ்க்கையே இல்லை என்று சொல்கின்றாய். உன்னை படைத்தவன் நான், உன்னை ஒவ்வொரு சூழ்நிலையிலும் பாதுகாப்பவன் நான். ஆனால் நீயோ என்னை தவிர மற்ற அனைவரும் உனக்கு முக்கியம் என்ற எண்ணத்தில் இருக்கின்றாய். தங்கமே, நீ யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதே என்று பல முறை உன்னிடத்தில் எடுத்து கூறிவிட்டேன். ஆனால் நீயோ பாசத்தை வைத்தால் அளவுக்கு அதிகமாக வைத்து விடுகின்றாய். பின்பு அவர்கள் என்னை ஏமாற்றி விட்டார்கள், எனக்கு துரோகத்தை இழைத்து விட்டார்கள், நான் எவ்வளவு அவர்களை நம்பினேன் என்று என்னிடமே அழுது புலம்புகின்றாய். என்னையே கேள்வி கேட்கின்றாய். ஏனப்பா என் வாழ்க்கையில் இப்படி விளையாடுகிறீர்கள், நான் என்ன தவறு செய்தேன் என்று என்னிடம் கோபித்து கொள்கின்றாய். தங்கமே, தவறு உன்னிடத்தில் தான் உள்ளது. அளவுக்கு அதிகமான அன்பு எப்பொழுதும் ஆபத்தை தான் கொடுக்கும் என்பது இன்று வரை உனக்கு புரியவே இல்லை. நீ பல உறவுகளை நம்பி இதுவரை ஏமாந்தது உனக்கு இன்னும் பற்றவில்லை. மீண்டும் அன்பு வைக்கின்றாய், அவர்கள் துரோகம் இழைத்து விட்டார் என்று அழுகின்றாய். நம்பிய உறவு எப்பொழுதும் துரோகத்தை மட்டுமே இழைத்து கொண்டிருக்கின்றது. நான் என்ன பாவம் செய்தேன் என்று ஒவ்வொரு முறையும் வாழ்க்கையை நினைத்து அழுத்து கொண்டிருக்கின்றாய். தங்கமே, உனக்கு உண்மையான உறவுகள் உன்னை சுற்றிலும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அவர்களை முதலில் நீ புரிந்து கொள். மற்ற உறவுகளை நாடாதே, மற்ற உறவுகளின் மீது அன்பு வைக்காதே. உனக்காக படைக்கப்பட்டவர்கள் நிச்சயம் எந்த சூழ்நிலை காட்டிலும் உன்னை விட்டு பிரிந்து செல்ல மாட்டார்கள். நீ அவர்களின் மீது அன்பை காட்டு, என் மீது உண்மையான பக்தியோடு இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.